நேயர்கள், அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா குரோதி வருடத்தின் 2024 மார்கழி மாத பலாபலன்கள் எப்படி இருக்குது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு விரிவான தெளிவான பலன்களை பார்க்க போகிறோம். பொது பலனாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் இப்போ மார்கழி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க காலச்சக்கரத்தின் 9ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிற காலம்தான் மார்கழி மாதத்தின் தொடக்க நாளாகவே ஆரம்பிக்குது. அந்த வகையில் பார்க்கையில மார்கழி மாதத்துக்குன்னே நிறைய சிறப்புகள் உண்டு. மார்கழி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா தெய்வீக மாதம், புனித மாதம், கோவில் சார்ந்த விஷயங்கள், ஆலயம் சார்ந்த விஷயங்களை, இறை வழிபாட்டு சார்ந்த விஷயங்களை கடைபிடிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் நமக்கு தொன்று தொட்டு வந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் இப்போ மார்கழி மாசத்துல வேற என்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி பார்க்கலாம். இப்போ மார்கழி 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி வருது. தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்றது அப்படிங்கிற ஒரு விஷயம். அதாவது கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு காலபைரவர் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது அந்த நாள் உகந்த நாளாக இருக்குது. அடுத்து இரண்டாவதாக பார்த்தோம்னாக்க மார்கழி 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி வருது. இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது முன்னோர் வழிபாடு, பித்திருக்கள் வழிபாடு, சாபம் நீக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள முன்னோர் முதியோர்கள், அதாவது பேர குழந்தைகளுக்கு அவங்களோட தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் ஆசீர்வாதம் செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இன்றைய நாளில் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அடுத்த விசேஷ தினம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மார்கழி 27ஆம் தேதி தான் அடுத்த விசேஷ தினம் வருது. சனி பிரதோஷம் பார்த்தீங்கன்னா மகாலய பிரதோஷம்னு சொல்லக்கூடிய பிரதோஷ தின நாள் வருது. சிவ ஆலய வழிபாடுக்கு மிகவும் உகந்த நாளாக இருக்குது. அடுத்து மார்கழி 29 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு பௌர்ணமி திதி வருது. இது பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாரை வழிபடக்கூடிய, அண்ணாமலையாரின் முழு அருளை பெறக்கூடிய மிகவும் உகந்த ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. இன்றைய தினம் கிரிவலம் சென்று முழு ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நன்னாளாக இந்நாள் இருக்குது.
இப்படிப்பட்ட சிறப்பு தினங்களோட அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, கிரகங்கள், இரண்டு கிரகங்கள் சுக்கிரன் புதன், மாதக்கோள்களான சுக்கிரன் புதன் இருவருமே பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி அடைகிறாங்க இந்த மார்கழி மாதத்துல. இவர்களின் பெயர்ச்சி பலன்களும் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். இப்ப புதன் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு மார்கழி 17ஆம் தேதி பாருங்க, அவர் சூரியன் கூட சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துறார். அடுத்து இரண்டாவதாக மார்கழி 15ஆம் தேதி அவர் பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகர ராசியில இருக்கிறவர் கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஏற்கனவே கும்ப ராசியில சனி பகவான் இருக்கிறார், தன்னுடைய நண்பர் கூட போய் இணைகிறார். ஸோ இந்த இணைவால என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி, அப்ப கிரகங்கள் இப்ப ஸ்தானபலம் பெற்ற இடங்களும் பெயர்ச்சி பலன்களும் எப்படி இருக்குது, பார்வை பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி விரிவாகவும் தெளிவாகவும் நட்சத்திர பலன்களோட நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில இப்ப கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ஸ்தான பலங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில காலச்சக்கரத்தின் இரண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிலையிலே இருக்கிறார். அடுத்து 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து பாருங்க, 9ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியனும், 8ஆம் இடத்துல புதனும், 10ஆம் இடம் சொல்லக்கூடிய மகர ராசியில பார்த்தோம்னாக்க சுக்கிரனும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. 11ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான், 12ஆம் இடத்துல இருக்கக்கூடியது ராகு பகவான். ஸோ இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது இதான் ஸ்தான பலம் பெற்றிருக்குது இந்த மாதத்துல. ஸோ இந்த கிரக ஸ்தான பலங்கள் பெற்ற இடங்களும் கிரக பெயர்ச்சிகளும் என்ன விதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுதுங்கிறத விரிவா நட்சத்திர பலன்களோட இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நட்சத்திர பலன்களோட பார்க்க போறோம். கடைசி மட்டும் உங்களோட ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ உங்க ராசிக்கு பார்ப்போம். Dhanusu Rasi, காலச்சக்கரத்தின் 9வது ராசியான தனுசு ராசிக்கு இந்த மார்கழி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை சந்திக்க போறீங்க, என்ன விதமான முயற்சிகள் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கையில இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இந்த தனுஷு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே குரு பகவானோட ஆதிக்கம் நிறைந்தவர்கள். இப்போ தனுசுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் தனுசு ராசியில தான் சூரியன் சஞ்சரிப்பார். அப்ப தனுசு ராசியை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் ஒரு பிரகாசம் தெரியக்கூடிய ஒரு மாதம். மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களா இந்த மாதம் நீங்க மாற போறீங்க அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபாதிபதி அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்காரு. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது இருக்குது.
சுற்றுலா போகிறது, ஆன்மீக சுற்றுலா போகிறது, பிடித்த இடத்துக்கு போகிறது, பிடித்த உணவுகளை சாப்பிட்றது அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்காக இந்த மாதத்தில் நிறைய விஷயங்களை செய்ய போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் புத ஆதித்ய யோகமும் ஏற்படுது. 10 குடையவன் சொல்லக்கூடிய புதன், 7 10 குடைய புதன் பார்த்தீங்கன்னா வருகிற மார்கழி 17ஆம் தேதி ராசியிலே வந்து இணைப்பட்டு புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. திடீர்னு மனைவி மூலமாக அல்லது நண்பர்கள் மூலமாக நல்லதொரு பணவரவு, தொழில் சார்ந்த முயற்சிகளில் வெற்றி பெறுறது, ஆமாம், தொழிலில் ஒரு பல மடங்கு லாபத்தை பெறுறது, ஆமாம், திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த காலகட்டத்தில் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கமிஷன் தொழில்களில் இருக்கிறவங்களாம் நல்ல லாபம் ஈட்டக்கூடிய ஒரு காலமாகத்தான் இந்த காலம் இருக்குது அவங்களுக்கு. கிட்டத்தட்ட தனுசு ராசியை பொறுத்த வகையில் இந்த காலம் அப்படிங்கிறது, இந்த மார்கழி மாதங்கிறது அவங்களுக்கு ரொம்ப பொருத்தமான மாதமாக இருக்குது. அதுலேயும் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா பிற்பகுதியில் மார்கழி 15ஆம் தேதிக்கு மேலே சனி பகவானோட சேர்றார், முயற்சி அதிபதியோட சேரையில். அப்போ அந்த காலகட்டமும் பார்த்தீங்கன்னா அவர்களோட முயற்சிகள்லாம் பலிதமாகக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது ஒரு நல்ல சிறப்புக்குரிய மாதமாக இருக்குது. நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த மாதத்தில் அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் உறவுகள்லையும் சரி வருமானத்திலையும் சரி அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்லது ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த கோச்சார கிரகங்களால் ஏற்பட்டிருக்குது. சரி, உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்போ முதல் நட்சத்திரமான மூலம் நட்சத்திரம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். மூல நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தோம்னா நினைத்த காரியத்தை நினைத்த மாத்திரத்தில் செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற முயற்சி எடுக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அதே போல் பலருக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவங்க, விசுவாசம் மிக்கவராக இருக்கிறது, நன்றியோட இருக்கிறது, நன்மை தீமை இரண்டையும் அறிந்திருக்கிறது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் மூல நட்சத்திரத்துக்கு உண்டான விஷயம். அப்போ அவங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட உதவிகள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கான ஆதரவுகள், தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. அடுத்து பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பூராட நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் அதிக நண்பர்கள் கொண்டவர்கள் மட்டுமல்லாது ஒரு பகட்டான ஒரு வாழ்க்கை வாழணும்னு விரும்புகிறது, ஒரு தோற்றத்தை கொடுக்கிறது, ஆடம்பரமான ஒரு விஷயத்தை செய்கிறது, கலை இலக்கிய ஆர்வத்தோடு இருக்கிறது. ஆமாம், விரும்பிய உணவை விரும்பின இடத்துல விரும்பி சாப்பிட்றது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இவங்களுக்கு இயல்பாகவே உள்ள குணமாக இருக்குது. ஆடை ஆபரணங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறது. சரி, இவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னா குடும்பத்தோட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய, குடும்ப உறுப்பினர்களோட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் அவங்கள முயற்சிகள் கைகூடும் வகையில் இருக்குது. அடுத்து உத்திராடம் நட்சத்திரம்.
சுபகாரிய விருப்பம் உடையவர்கள் பொது காரியத்தில் முன்னின்று செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. ஒரு தைரியம், துணிச்சல் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் அளப்பரிய வகையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்குது. உறவுகளில் அன்பு பாசம் மிக்கவராக இருப்பார். சரி, இவருக்கு இப்போ என்ன மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது, என்ன இவங்க செய்யலாம் அப்படின்னு பார்க்கல, இவங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் அதாவது பாக்கியஸ்தானம் 9 அப்பா வகையில் இருந்து வந்த அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அப்பா உதவிகரமாக இருப்பார். அப்பா வழி உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசு காரியங்கள், தடைப்பட்ட காரியங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆமாம், அதே போல் அரசு தேர்வுகள் எழுதுகிறவங்களுக்கெல்லாம் சாதகமான பதில் காத்திருக்குது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் என்ன தசாபுத்தி அமைப்பு அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, என்ன விதமான வழிபாடு உகந்ததாக இருக்கும் அப்படின்னு பார்க்கையில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் நீங்கள் செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வரோம். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க. வாழ்க்கை வளமாகும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.